இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kovakkai varuval தாங்க பார்க்க போகிறோம். அல்டிமேட்டாக இருக்குங்க. தயிர் சாத்தோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கவே பாருங்களேன் எப்படி இருக்குது. இதை நான் எப்படி சீவி இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சீவுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சீவி எடுத்திருக்கேங்க. நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கனாலும் பரவாயில்ல, மெலிஸ் மெலிசாக. இப்போ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். கோவக்காவை கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த பஜ்ஜி சீவரத்தில் சீவிட்டிங்கன்னா நல்லா மெலிசாக வரும், சீக்கிரமாக வெந்துருங்க. அது ஒன்றும் இருக்குது. அப்புறம் காலையில் நம்ம கொடுத்து விடும்போது வேகணும் இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியனும் கொஞ்சமாக பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு 10 பல். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, ஜீரகம் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டையும் பொடியாக நறுக்குன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேங்க. பெருசாக இருந்தால் ஒரு அரை தக்காளி அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக தான் தக்காளி ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தக்காளி அளவுக்கு ஆட் பண்ணிங்கனாலே நல்லாயிருக்கும். தக்காளி ரேட் அதிகமாக இருக்கவே நான் இன்றைக்கி வந்து ஆஃப் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கோவக்காவை வந்து அதாவது இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பஜ்ஜி துருவலில் அந்த வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக நீங்கள் ஆட் பண்ணும்போது தேங்காய் ஆட் பண்ணணும். அதுக்கு பதிலாக மல்லாட்டை துருவல் கூட ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்தது உப்பு ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு தேவைக்கேற்ப. கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க, அது வந்து தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தி, நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தியோட தாங்க வச்சுருக்கேன், சாதத்துக்கு வைக்கல. நீங்கள் வெறுமா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசையோட, தயிர் சாதத்தோடலாம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே இந்த தண்ணி எல்லாம் சுண்டணும், நல்லா வெந்துருங்க. மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள் நல்லா வெந்து நான் வந்து தேங்காவும் போட்டு கொஞ்சம் எடுத்து பசங்களுக்கு பாக்ஸ்க்கு வச்சு அமுச்சிட்டு தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். டக்குன்னு என்னால் எடுத்து உங்களுக்கு காமிக்க முடியல, ஏன்னா காலையில் டைம் ஆகிடுச்சு. ஸோ சப்பாத்தி வித் இந்த கோவக்காவை தான் வச்சு அமைச்சிருக்கேன். சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தயிர் சாத்தோடு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். காலையில் நீங்கள் வந்து ஒன் பாட் ரைஸ் மாதிரி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி சாதம் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கனாலும் போதும். எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்களேன். கூழ் வச்சுட்டு அதை கூட கூட இதை கடித்து சாப்பிட்லாம். சூப்பரான kovakkai varuval தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.